ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலுக்கு வரவேற்கிறேன். நேற்று திங்கக்கிழமை நம்ம கொடுத்த அனலைஸ் பிரகாரம் தான் கோல்டு இன்றைக்கி ஒர்க் ஆகிருக்கு. திங்கக்கிழமை போட்ட வீடியோவை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 50க்கு மேலே கோல்டு 30 மினிட்ஸில் இருந்துச்சுன்னா தாராளமாக 80 100 வரைக்கும் வரும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் 53லேருந்து 63 வரைக்கும், 73 85 வரைக்கும் ஒரு 300 பிப்ஸ் வந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறோம். இப்போ செவ்வாய்க்கிழமை கோல்டு என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுது, கோல்டு 100 டச் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ரெக்கார்டு பண்ணும்போது 100 டச் பண்ணிவிட்டு கீழே இறக்கிட்டு இருக்கிறான் கோல்டு. 110 பிரேக் ஆகாத வரைக்கும் அடுத்த பையை நீங்கள் எடுக்கக்கூடாது. 110 தெளிவான ஒரு பை பிரேக்கில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். 110 பிரேக் ஆகி 30 மினிட்ஸ் கேண்டில் மேலே க்ளோஸ் வச்சா அதோடைய டார்கெட்டு வந்து 120, 125, 130 வரைக்கும் போகும். ஆனால் 125 டார்கெட்டாக வச்சுக்குங்க. செல் ட்ரெண்ட் எங்கே வருதுன்னா கோல்டுக்கு 40 70, 40 70க்கு கீழே வந்து 30 மினிட்ஸ் கேண்டில் க்ளோஸில் வச்சாங்கன்னா உங்களுக்கு செல்லுடைய ட்ரெண்டு வந்து டார்கெட்டு வந்து 40 55 வரைக்கும் இருக்குது. அது போக வந்து 40 40 வரைக்கும் போகும், 55 பிரேக் ஆனால். இதுதான் கோல்டு வந்து செவ்வாய்க்கிழமை என்ன நடக்கும்னு தெரியும். இப்போ பாருங்க, 110 வந்து ஒரு சேனல் பிரேக் மாதிரி ஒரு சேனல் ஃபார்ம் ஆயிருக்கு. கரெக்டாக அந்த சேனலை டச் பண்ணிட்டு இப்போ கோல்டு வந்து இந்த வீடியோ போடும்போது இறக்கிட்டு தான் இருக்கிறான். அப்போ இந்த கோல்டு என்ன ஆகும்னா மறுபடியும் வந்து உங்களுக்கு 40 70 வரைக்கும் வரலாம், இல்லை 40 55 வரைக்கும் கோல்டு கீழே இறங்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக வந்து நீங்கள் இங்கே செல் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது. ஒரு 30 மினிட்ஸ் கேண்டில் வந்து ப்ரீவியஸ் கேண்டிலை நல்லா உடச்சி பிரேக் வச்சாங்கன்னா இங்கிருந்து நீங்கள் செல் எடுக்கலாம். ஆனால் செல்லு தெளிவான செல் ட்ரெண்ட் உங்களுக்கு எங்கே போகும்னா 40 70 பிரேக் ஆச்சுன்னா கீழே போகும். அதே மாதிரி பை ட்ரெண்ட் எங்கே எடுக்கணும்னா இப்போ 4 110 இந்த இடத்த தெளிவாக பை வந்து பிரேக் ஆச்சுன்னா 130 வரைக்கும் போகும். ஆனால் 125 டார்கெட் வச்சுக்குங்க. ஒன்ஸ் 130ஐயும் பிரேக் ஆச்சுன்னா கோல்டு வந்து 142 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல் ட்ரெண்டு நல்லா கவனிச்சுக்குங்க.
40 70க்கு கீழே போச்சுன்னா 40 55 வரைக்கும் போகும். அதே மாதிரி மேலே வந்து 110ஐ கிராஸ் பண்ணுச்சுன்னா 130 வரைக்கும் போகும். ஆனால் 125 டார்கெட்டாக வச்சுக்குங்க. கீழே வந்து 70 கிட்ட வந்து ஒரு 30 மினிட்ஸ் க்ளோஸில் வச்சு பை கேண்டில் ஃபார்ம் ஆச்சுன்னா மறுபடியும் 70லேருந்து கோல்டு வந்து அந்த 85 95 அந்த 100 கிட்டேயே வரும் மறுபடியும். ஆனால் 70ஐ வந்து கட் பண்ணி க்ளோஸில் வைக்கணும் செல் கேண்டில்.